ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பாரதியும் ஆதியும் பார்த்தோம்னா காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கணும், அப்போ தான் வந்து ஆதிக்கு எப்படியாவது பழசு ஞாபகத்தில் வந்துடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதியோட பாட்டியும் அம்மாவும் லதா இவங்கெல்லாம் சேர்ந்து திட்டம் போட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக அனுப்பி விடுதாங்க. அங்கே போனதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்க போகுது, ஆதிக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி அதுக்கப்புறமா அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே மித்ராவோட வீட்டில இருந்து வந்துருந்தாங்க. ஏன்னா மித்ராவோட அண்ணியும் அவங்க அம்மாவும் ரொம்பவே வந்து அவமானப்படுத்துற மாதிரிக்கு பேசுறதுனால இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட அம்மாவும் அவங்க பாட்டியும் வந்து அவங்க வீட்டை விட்டே வெளியேறுதாங்க. அப்போ மித்ரா எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க இதுக்கு மேலே நாங்கள் இருக்க மாட்டோம், ஆனால் நீ வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து உதவி பண்ணியிருக்கிற, அதுக்கு நாங்கள் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு மித்ரா கிட்ட சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியேறுதாங்க. இங்கே பார்த்தோம்னா மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க என் கண் முன்னாடியே இருக்கணும்னு சொல்லி தானே அந்த வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்தேன், ஆனா இது புரியாம அண்ணியும் அவங்க அம்மாவும் அவசரப்பட்டு இப்படி அவங்கள வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா ரொம்பவே எரிச்சலோட இருக்கவும் சுதாகரும் வந்து மித்ரா கிட்ட சொல்றாங்க, மீனா இப்படி முடிவெடுப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மித்ரா அப்படிங்கவும் அப்ப வந்து மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப என்னன்னா பண்றதுக்கு, அதாவது ஆதி வந்து பாரதி கூட ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம கண் முன்னாடியே அவங்கள இந்த வீட்டுல வச்சிருந்தோம், ஆனா அண்ணி இது புரியாம அவங்கள வீட்டை விட்டே வந்து அனுப்பி விட்டுட்டாங்களே, இப்ப என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஆதிக்கு ஃபோன் பண்றாங்க மித்ரா. அப்போ அவங்க ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வரவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து பாரதியோட ஃபோன்ல இருந்து மித்ராவுக்கு பண்றாங்க. என்னது பாரதி தான் ஃபோன் பண்றா அப்படிங்கவும் சரி நான் அட்டன் பண்ண அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து அட்டன் பண்ணும்போது ஆதி தான் பேசுறாங்க. என்ன ஆதி நீங்க வந்து பாரதியோட ஃபோன்ல இருந்து பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை என்னுடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுது, அதனால தான் நான் பாரதியோட ஃபோன் வந்து பேசுறேன் அப்படிங்கவும், அப்போ நீங்க பாரதி கூட தான் இப்போ இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அவங்க வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மித்ரா சொல்றாங்க, ஆதி நீங்க உடனே எங்க வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படிங்கும்போது, இல்ல நான் வீட்டுக்கு வர மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆதி நான் என்ன தப்பு பண்ணாலும் சரிதான், நீங்கள் மன்னிச்சு தயவு செய்து வீட்டுக்கு வாங்க அப்படிங்கும்போது, இல்லை மித்ரா என்னால் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வர முடியாது, தயவு செய்து என்னை மன்னிச்சிடு, ஏன்னா அதுலேருந்து நான் வெளி வரணும், அதனால வந்து எனக்கு கொஞ்சம் வந்து அமைதி தேவைப்படுது, அதனால நான் பாரதி வீட்டில் தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி இருந்தாங்க. இதனால மித்ரா இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னா எது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சோமோ அது நடந்து போச்சுதே, எப்படியாவது வந்து பாரதி வீட்டிலேருந்து இப்போ வந்து ஆதி இங்கே வரவழைக்கணுமே, என்னென்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும், அதுதானே மித்ரா எனக்கும் ஒன்றும் புரியலை, இந்த மீனாவால தான் எல்லா பிரச்சனையும், அவள் அவசரப்பட்டு இப்படிலாம் பேசுறதுனால தான் எல்லாருமே வீட்டை விட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதாகரும் ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ஆதியை வீட்டுக்கு வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவும் சுதாகரும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது இங்கே பார்த்தோம்னா பாரதி கிட்ட அவங்க பாட்டி லதா அதுக்கப்புறமா பாரதியோட அம்மா மனோ எல்லாருமே வந்து அதாவது ஆதி அழைச்சிக்கிட்டு நீ காஞ்சிபுரத்துக்கு போ அப்படின்னா, அதாவது ஆதிக்கு கொஞ்சம் பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வரும், நீ அவனை அழைச்சிட்டு போ அப்படிங்கும்போது பாரதி இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா பாரதி வந்து சம்மதம் சொல்லியிருந்தாங்க. நான் சம்மதிச்சாலும் ஆதி வரணும்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை பற்றிலாம் நீ கவலைப்பட வேண்டாம், ஆதியை உன் கூட வரவழைக்கிறது என்னுடைய வேலை, ஆனால் நீ சம்மதம் சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாரதி ஒரு கட்டத்தில் சரி நான் வந்து அவர் கூட நான் காஞ்சிபுரத்துக்கு போக தயார் அப்படின்றதாங்க. இது கிட்டதுமே இவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து லதாவும் மனோவும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியோ பாரதியை சம்மதிக்க வச்சாச்சு, இப்போ ஆதிட்ட என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அது என்கிட்ட விடுங்க அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி எங்க இருக்கவும் அப்போ உடனே பாட்டி வந்து ஆதி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ஆதி, ஆதித்யாவுக்கு உடம்பு நல்லா ஆகணும்னா காஞ்சிபுரத்துல ஒரு சாமியார் இருக்காராம், அவர்கிட்ட போய் நம்ம வந்து அதாவது கேட்டோம்னா அவரை போய் பார்த்துட்டு வந்தோம்னா கண்டிப்பா வந்து ஆதித்யாவுக்கு உடம்பு சரியாயிரும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதி சொல்றாங்க, என்ன பாட்டி சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா ஆதி, அந்த சாமியாரை பத்தி நம்ம பிரச்சனைகள்லாம் சொன்னாக்கி கண்டிப்பா நம்மளோட பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பாராம் அப்படின்னு சொல்லவும் அப்ப நான் உடனே நான் போறேன் அப்படிங்கிறாங்க. ஆமா நீ மட்டும் போகக்கூடாது, நீ பாரதியும் சேர்ந்து போங்க அப்படிங்கவும் உடனே ஆதியும் வந்து சரி நான் பாரதி அழைச்சிக்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதிகிட்ட வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருடி நீ சும்மா எப்ப பார்த்தாலும் அழுமுஞ்சா போயிட்டு இருக்காத, இந்த மாதிரிக்கு கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணிட்டு போ அப்படிங்கவும் என்ன பாட்டி உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாடி இந்த அந்த புடவை கட்டிட்டு கொஞ்சம் அலங்காரமெல்லாம் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லவும் அப்போ பாரதியும் பார்த்தோம்னா அவங்க உடனே வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க பாட்டி வந்து ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாங்க, அந்த புடவை கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி அதே மாதிரிக்கு கொஞ்சம் அலங்காரம்லாம் பண்ணிட்டு அவங்க போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பாரதிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் பாரதி வந்து அங்கே மாடியிலேருந்து இறங்கி வராங்க. அவங்கள ஆதி பார்த்ததுமே ஆதி அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பாரதியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே லதாவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்கம்மா பாரதி இந்த புடவையில ரொம்பவே அழகா இருக்கிறா, ரொம்ப நாளைக்கு பிறகு அவளுடைய முகத்துல வந்து அதாவது ஒரு சந்தோஷம் தெரியுது அப்படிங்கவும் ஆமாடி என்ன இருந்தாலும் சரிதான், புருஷன் வேண்டாம் வேண்டான்னு வாய் தான் சொல்றதே தவிர அவ மனசு ஃபுல்லா வந்து ஆதியோட ஒன்று சேரணும்னு சொல்லி தான் நினைக்கிறா, அதனால தான் ஆதி கூட பொண்ணுன்னு சொன்னதுமே அவ முகமே வந்து பிரகாசமா மாறிடுச்சு அப்படின்னு பாட்டியும் பாரதியோட அம்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து அவங்க பாரதியே பார்த்துட்டு இருக்கவும் அங்க பாரு ஆதியும் வந்து பாரதியே வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஆதியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க லதா வந்து பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி வரவும் என்ன சார் நம்ம போகலாமா அப்படிங்கும்போது அப்போ ஆதி சொல்றாங்க, பாரதி இந்த புடவையில நீங்க ரொம்பவே அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது பாரதி வந்து வெக்கப்பட்ட மாதிரி இருக்கிறாங்க. உடனே வந்து பாரதியை பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு ரெண்டு பேரும் கிளம்பி போறீங்க, வரும்போது ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா தான் வரணும், அதாவது ஆதிக்கு எல்லாமே ஞாபகத்துக்குள்ள வந்திருக்கணும், அந்த மாதிரிக்கு தான் நீ ஆதி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அனுப்பி விடுறாங்க. அப்போ குழந்தைங்க எல்லாம் போற மாதிரிக்கு தெரியல, பாரதியும் ஆதியும் தான் போற மாதிரிக்கு தெரியுது. அடுத்து பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் வீட்டில் எல்லாத்திட்டும் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அவங்க கிளம்புறாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட கார்ல போகும்போது சொல்லிட்டு வராங்க, பாரதி எப்பவுமே நீங்க ஒரு சோகத்துல தான் இருப்பீங்க, ஆனா இன்னைக்கு நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கவும், எதை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய மேக்கப்பையும் உங்களுடைய முகத்தையும் பார்க்கும்போதே தெரியுது நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு எனக்கு தெரியுது. அந்த வீட்டில் இருக்கும்போது உண்மையை சொல்ல போனாக்கி நான் உங்களை கூட்டிட்டு போனது தப்புன்னு எனக்கு இப்பதான் தோணுது அப்படிங்கிறாங்க. எதுக்காகங்க அப்படி பேசுறீங்க அப்படிங்கவும், ஆமா அதாவது மித்ராவோட அண்ணி உங்ககிட்ட எவ்வளவு வேலை வாங்கினாங்க, அங்க இருக்கும்போது நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை அப்பமே வந்து நாங்க அழைச்சிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.